நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஆனி மாத பலன்கள் உங்க ராசியான மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியிலிருந்து விலகினதே பெரிய ரிலீஃப் தான். இனி உங்களுக்கு நல்ல காலம்தான். அதுல இந்த ஆனி மாதமும் ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும். உங்க ராசிக்கான ராசி கட்டத்தை எடுத்துட்டு இந்த மாசம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்குது. அட என்னடா சனி விலகுனதுக்கு அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கவலைகள் இருந்தது அப்படின்னா அந்த கவலைகள் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு பார்க்குது. குரு பார்க்கறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இதனால நல்ல பொருளாதாரம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மையை கண்டிப்பாக அடைவீங்க. இன்னொன்னு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சியானது மிகப்பெரிய யோகம். ஆறாம் வீட்டுக்கு குரு வந்தது நல்ல வேலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு அமைப்புகள் எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆறாம் அதிபதி ஆறிலேயே ஆட்சியாய் நிற்கிறதும் சூரியனோட சேர்ந்து நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு தான். அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாசம் அந்த வேலைகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. மகர ராசிக்காரங்க கடந்த 3-4 வருஷமா ஏழரை சனினால நீங்க நினைச்சதை சாதிக்க முடியாம, நினைச்சதை செய்ய முடியாம, நினைச்ச வேலைக்கு போக முடியாம பல சிரமங்களை பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு 2-3 மாசமா பரவாயில்ல. அதுல இந்த வர ஆனி மாசம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாகத்தான் இருக்கும். நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கையிலேயும் பொருளாதாரம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு போறக்கான அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். மூணாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் சகாய சனியாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றி பெற வைக்கும். அதே மாதிரி நாலாம் வீட்டுல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் வரும். புதுசா வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள், நிலம் வாங்குறதுக்கான அமைப்புகள், இது எல்லாமே நடக்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். சுக்கிரன் நாலாம் வீட்டுல நிக்கிறதுனால. 3 கிரகங்கள் ஆறாம் வீட்டுல நிக்கிறது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. இது வேலை ரீதியா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பா பேங்க்ல வேலை செய்யறவங்களுக்கு வேலையில கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மாசம் இன்கிரிமெண்ட் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் தொழில் பண்றவங்களுக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. எட்டாம் வீட்டுல செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து நிக்குது. இதுவும் தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாளா நீசமாகி ஏழுல இருந்த செவ்வாய்க்கு எட்டாம் வீட்டுல மறைஞ்சாலும் நட்பு வீட்டுல தான் இருக்குது. அது கேதுவுடன் சேர்ந்து நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு இது எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் தான் முக்கிய காரகன். அதனால எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல இருந்து தொழில் ரொம்பவுமே முன்னேற்றத்தை அடையும். முக்கியமா இந்த துணி சார்ந்த தொழில்கள் பண்றவங்க, துணிக்கடை வச்சு நடத்துறவங்க, நூல் சார்ந்தது, தங்க வியாபாரம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஃபேஷன் சம்பந்தமான ஃபேஷன் டிசைனிங்கு, இல்லை வந்து ஃபேன்சி ஸ்டோரு, அழகு சார்ந்த பொருட்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சுக்கிரன் வலிமையாக இருக்கிறதுனால. ஆக இந்த ஆனி மாசம் வந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கான பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கு அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அதே சமயம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இதே கிரக நிலைகள் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. சுக்கிரனும் புதனும் மட்டும் பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டுக்கும் புதன் 7ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆகுது. 5ஆம் வீட்டுக்கு வர சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால இத்தனை நாளா தடைபட்டுக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு கைகூடும். இந்த ஆனி மாசத்துல ஒரு 5 நாளைக்கு அப்புறம் தான் இந்த பயிற்சியானது நடக்கும். சுக்கிரனும் புதனும் பயிற்சி ஆகிறது. சுக்கிரன் பயிற்சியானதிலிருந்தே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான அமைப்புகள், தொட்டது எல்லாமே துலங்கும், நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும். அப்படி ஒரு அமைப்புகளை இந்த சுக்கிரன் உங்களுக்கு தருவாரு. சுக்கிரன் உங்களுக்கு யோகராக இருந்து அது வலுவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 7ஆம் வீட்டுக்கு புதன் வர்றது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு தான். ஒரு சுபர் 7ஆம் வீட்டுல இருந்து இல்லை உங்க ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல சிந்தனைகள் இருக்கும். எது சரியோ அதை சரியா தேர்ந்தெடுக்கக்கூடிய யோசனைகளையும் புக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் புதன் வந்து உங்க ராசியை பார்க்கறது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்களும் கைகூடும். 6ல குரு இருந்தாலும் தப்பு ஒன்றும் கிடையாது, திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா வந்து ஏழரை சனி முழுமையா விளங்கிருச்சு. அதனால வந்து இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு திருமணத்துக்கான அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. ஆக வந்து ஆனி மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நல்ல செல்வாக்கோட சந்தோஷமாக இந்த மாதம் முழுவதுமே கடந்து போவீங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.